வணக்கம், Neeraja Ratheesh, ALP astrologer and coach, சென்னையிலேருந்து பேசுகிறேன். எல்லாம் வல்ல எங்கள் குலதெய்வம் வல்லம் ஏகௌரி அம்மாவை வணங்கி இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த எங்கள் ஐயா திரு Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். ஜோதிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு புரியாத புதிராகவே நம்மளுக்கு இருக்கு. இந்த ஜோதிடத்தை ரொம்ப எளிய முறையில் நம்மளுக்கு ஈஸியாக எப்படி லேர்ன் பண்ணலாம், அதுவும் 15 டேஸ்ல எப்படி நம்ம ஜாதக பலன் எடுக்கலாம் அப்படின்ற மெத்தடை வந்து ஐயா நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பின்னாடி நம்ம சாரோட ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பல வருஷம் அவர் போராடி இதை நமக்கு கொடுத்துருக்காரு. எல்லாமே ரொம்ப சிம்பிளஸ்ட் மெத்தடா நமக்கு கொடுத்துருக்காங்க ஐயா. இப்போ நம்ம இந்த ALP கிளாஸஸை எல்லாருமே வந்து லேர்ன் பண்ணி ஈஸியா நம்ம கத்துக்கலாம். மோரோவர் எல்லாருக்குமே இது ஒரு வாழ்வியல் கல்வி மாதிரி நம்மளுக்கு. ஸோ எல்லாரும் வந்து ALP astrology method கத்துக்கோங்க, உங்க வாழ்க்கையானது மேன்மேலும் உயரும். நான் இன்னைக்கு உங்க முன்னாடி உட்கார்ந்திருக்கேன் அஸ்ட்ராலஜரானா அதுக்கு எல்லா புகழும் எங்களோட ஐயா திரு Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நான் பேச வந்த டாபிக் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடோட முக்கியத்துவம் பத்தி பேச வந்திருக்கேன். இப்போ குலதெய்வம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா குலம் காக்கும் தெய்வம் தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா வழி வழியா ஒரு வழிபாடு முறையை பயன்படுத்தி வந்திருப்பாங்க. அந்த வழிபாடுக்குரிய தெய்வம் தான் குலதெய்வம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த குலதெய்வ வழிபாடுன்ற விஷயத்தை பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ குலதெய்வம் உங்களுக்கு தெரியும் அப்படின்ற பட்சத்துல நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. குலதெய்வம்னு எனக்கு தெரியாது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா இதுக்கு நமக்கு 3 டைப்ஸ் ஆஃப் மெத்தட்ஸ் இருக்கு. இப்போ குலதெய்வ வழிபாடை நம்ம ஃபைண்ட் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் மெத்தட் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க, தாத்தா பாட்டி, உங்க முன்னோர்கள் கிட்ட கேளுங்க உங்களோட குலதெய்வம் எது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட குலதெய்வம்ன்றது உங்க பூர்வீக சொந்த ஊர்ல இருக்கிற பழமையான கோயில் தான் உங்களுக்கு குலதெய்வமா இருக்கும். நெக்ஸ்ட் மெத்தட் அப்படின்னு பாத்தீங்கன்னா